ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுடைய எஸ்ஐக்கான வீடியோஸ் வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இலக்கணம் பேசிக் தெரியாமே வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பேசிக் அவங்களுக்கான பேசிக் வீடியோஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இலக்கண பகுதியை ஒவ்வொரு பகுதியாக வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள்லாம் எது? மொழிக்கு மொழினாலும் சொல்லுனாலும் ஒன்றும் இல்லையா? அப்போ சொல்லுக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் என்ன, சொல்லுக்கு இடையில் வரும் எழுத்துக்கள்லாம் என்ன, இந்த மாதிரியான விவரத்தை தான் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஓகேங்களா? இப்போ முதல்ல மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் என்ன, அப்போ எழுத்துனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், எழுத்தோட வகைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான எழுத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்கள். ஒரு வீடியோ வந்து இதுக்காக நாங்கள் தனியாக போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ உயிரெழுத்துக்கள் வரிசையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ அந்த உயிரெழுத்துக்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரிசையாக பார்த்துட்டே வந்துட்டு இருக்கீங்க. அம்மா, ஆ, அ, ஆ, இ வரிசையில் பாருங்கள். அ, ஆ, இ வரிசையில் வரக்கூடிய எல்லா எழுத்துக்களுமே அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, இந்த 12 எழுத்துக்களுமே மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். அப்போ 12 எழுத்துக்களுமே மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள், சரிங்களா? அப்போ இதை வைத்து தான், இந்த உயிரெழுத்துக்களை வைத்து தான் உயிர்மை எழுத்துக்கள் வரிசை எல்லாமே வந்துட்டு ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ கா வரிசையில் உங்களுக்கு மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் வந்துட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. கா வரிசையில் கி மொழிக்கு முதல்ல வரும். கி, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ, இந்த 12மே மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் தான். அப்போ ஞா வரிசையில் எது வரும்? ஞணம். ஞணம் அப்படின்றது மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்து. மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற எந்த எழுத்துமே அந்த வரிசையில் மொழிக்கு முதல்ல வராது. அப்போ ஞா வரிசையில் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் வந்துட்டு மொழிக்கு முதல்ல வரும். இப்போ சால பாருங்க, ச, ச, சி, சி, சு, சு, சே, சே, சை வந்துட்டு வராது. சை வந்து மொழிக்கு முதல்ல வராது. அப்போ சோ, சோ, சவ்வும் வந்துட்டு வராது. அப்போ மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? 10 எழுத்துக்கள். எந்த வரிசையில்? சா வரிசையில். அப்போ இது மாதிரி பாருங்க, ஞால வந்துட்டு ஞமலி, நியாயம் வரும், நெகிழி வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன்பாடுல நெகிழி அப்படின்ற இந்த எழுத்தை தான் வந்துட்டு குறிக்கிறாங்க. நெகிழி அப்படின்னு இந்த எழுத்தை தான் குறிக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு மறைந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகிழி இந்த மாதிரி தான் வந்துட்டு எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நொல்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்குதல்னு சொல்கிறாங்க, நொல்குதல்னு சொல்கிறாங்க. நா வரிசையில் வரக்கூடிய இந்த எழுத்து தான் வந்துட்டு சொல்கிறாங்க. இதுவும் வந்துட்டு இப்போ இருக்கிற பயன்பாட்டில் ரொம்ப அதிகமாக கிடையாது. அப்போ இந்த ஞா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள் தான் வருது. இப்போ தா வரிசை பாருங்க. தா வரிசையில் த தா தி தி து து தே தே தை தோ தோ தௌ இந்த 12 எழுத்துக்களும் வருது. அதே மாதிரி நா வரிசையில் பார்த்தாலும் 12 எழுத்துக்களுமே, நா வரிசையில் இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே சொல்லோட முதல்ல வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி பாருங்க, பா வரிசை. பா வரிசையிலையும் எல்லா எழுத்துக்களுமே வந்து சொல்லுக்கு முதலில் வரும். மா வரிசையில எல்லா எழுத்துக்களுமே சொல்லுக்கு முதலில் வரும். யா வரிசையில பார்த்தீங்கன்னா யா யா வரும், அதோட யு யு, அப்புறமா யோ யவ், இதோட சேர்த்தா 6 எழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு முதலில் வரும். வா இதுல பார்த்தீங்கன்னா வ வா வரும், வி வி வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த 2 வரிசை வராது. அடுத்தது வே வே வரும், வை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 2 வரிசை வராது. அப்புறமா வவ் வரிசை, இதில் வவ் இந்த எழுத்து வரும். அப்போ எத்தனை எழுத்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா 8 எழுத்துக்களும் இதனுடைய வரிசையில் வரும், வா வரிசையில் வரும். அப்போ உங்களுக்கு இது எல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து முக்கியமாக உங்களுக்கு எந்த கேள்வி கேட்பாங்கன்னா சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ மொத்தம் எத்தனை? 101 எழுத்து இருக்கு. சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 101 இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, அப்போ சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய இறுதி எழுத்துக்கள் என்ன? மொழிக்கு முதலில் வராத இறுதி எழுத்துக்கள். மொழிக்கு முதலில் வராத இறுதி எழுத்துக்கள். மெய்யெழுத்து 18 எழுத்து இருக்கு இல்லையா? அதாவது புள்ளி வைத்த எழுத்துக்கள். இந்த புள்ளி வைத்த எழுத்துக்கள் அனைத்துமே சொல்லுக்கு முதலில் வராது. இப்போ காங்காச்சா வரிசை பார்த்தோம் இல்லையா? இந்த காங்காச்சா வரிசையில் எந்தெந்த வரிசை எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலில் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந, இந்த 8 வரிசை எழுத்துக்களும் சொல்லுக்கு முதலில் வராது. அப்போ இந்த 8 வரிசையில் இருக்கிற எல்லா எழுத்துக்களும் எடுத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இருக்கு? 96 எழுத்துக்களும் சொல்லுக்கு முதலில் வராது. ஆயுத எழுத்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான், அதுவும் சொல்லுக்கு முதலில் வராது. ஞா வரிசையில் 11 எழுத்துக்கள் இருக்கு. சகர வரிசையில் 2 எழுத்துக்கள் இருக்கு. ஞகர வரிசையிலையும் 8 இருக்கு. யகர வரிசையில் 6 எழுத்து இருக்கு. வகர வரிசையில் 4 இருக்கு. அப்போ மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா 146 எழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? இப்போ மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 146. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, அப்போ மொழிக்கு இறுதி எழுத்துக்கள் என்ன? இப்போ மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி மொழிக்கு இறுதியில், ஒரு சொல்லோட இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் என்னென்ன மாதிரி எழுத்து வரும் பார்த்தீங்கன்னா, இங்கே ஆ வரிசை, இங்கே உயிரெழுத்துக்களோட வரிசை கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்களோட வரிசை கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்போ எந்தெந்த எழுத்துக்கள்லாம் முடியும் அப்படின்னு பாருங்கள். க, கா, கி, கி, கு, கு, கே. கேல வந்துட்டு வராது, ஏ வரிசையில் வராது. கே வருது, கை வருது. ஓ வரிசையில் வராது, கோ, கௌ. சரிங்களா? அப்போ மெய்யெழுத்துக்கள் முடியலை பாருங்கள். மெய்யெழுத்துக்கள் எந்த இதுவும் லாஸ்ட்டில் எதுவும் முடியல. அப்போ இந்த மாதிரியான வரிசை ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம தனித்தனியாக எடுத்து பார்த்துருக்கோம். அப்போ தனித்தனியாக எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 10 எழுத்துக்கள். எந்த வரிசையில்? மெய்யெழுத்துக்களோட இக்கு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 10 எழுத்துக்கள் வருது. அப்புறமா பார்த்தீங்கன்னா சா வரிசையில் 9 வருது, ஞா வரிசையில் 8 வருது. இந்த மாதிரி ஒரு டோட்டல் மொத்தம் பாருங்க. இப்போ ஒவ்வொரு வரிசையாக எடுக்கும் பொழுது அப்போ சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் மொத்தம் 147 இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த அட்டவணையை வந்து நீங்கள் நல்லா வந்து ஒரு தடவை பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இந்த அட்டவணையை பார்க்கும் பொழுதே எந்த எழுத்துக்கெல்லாம் சொல்லுக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள்ன்றதை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போ மொழி இறுதியில் வராத எழுத்துக்கள், சொல்லுக்கு இறுதியாக வராத எழுத்துக்கள்லாம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அ ஆ வரிசை இருக்கு இல்லையா? இந்த உயிரெழுத்துக்கள் 12மே சொல்லுக்கு இறுதியாக வராது. ஆனால் அளபெடுக்கும் பொழுது வரும். அப்போ அளபெடைனா என்ன? இது வந்து அடுத்த வகுப்பு பார்க்கும் பொழுது உங்களுக்கு செய்யுளுக்கு சுவை தருவதற்காகவும் ஒரு நயம் வருவதற்காகவும் அளபெடுத்து வருவது உயிர் அளபெடைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அளபெடுக்கும் பொழுது மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த உயிரெழுத்துக்கள் வந்துட்டு சொல்லுக்கு இறுதியில் வரும். மற்றபடி வேறு எந்த சொல்லுக்கு இறுதியாகவும் வந்து உயிரெழுத்துக்கள் வராது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆயுத எழுத்து வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வல்லின மெய்கள் எதுவுமே வந்துட்டு வராது. இந்த 6 வல்லின மெய்களும் சொல்லோட இறுதி எழுத்துக்களாக வராது.
இதில் பார்த்தீங்கன்னா மெல்லின மெய் ஒன்றே ஒன்று, இங்கு மட்டும் வராது. மெல்லின மெய்யில் இங்கு மட்டும் வராது, ஒரே ஒரு எழுத்து. அதே மாதிரி ஞா வரிசை எழுத்துக்கள் 12ம் வராது. சரிங்களா? அதே மாதிரி எகர வரிசையில் கே முதல் நே முடிய 18 எழுத்துக்களும் வராது. சரிங்களா? அப்போ சொல்லுக்கு இறுதியாக எழுத்துக்கள் எவ்வளோ வராதுன்றதை உங்களுக்கு தனித்தனியாக அட்டவணையாக கொடுத்தாச்சு. அப்போ ஒகர வரிசையில் எத்தனை வராது? 17 வராது. அப்போ சொல்லுக்கு இறுதியாக வராத எழுத்துக்கள், சொல்லுக்கு இறுதியாக வராத எழுத்துக்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 67 எழுத்து. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லுக்கு இடையில் வரும் எழுத்துக்கள்லாம் எது எது? சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய எழுத்து எதுன்னு பார்த்தோம், வராத எழுத்துன்னு பார்த்தோம். அதே மாதிரி சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்து எது, வராத எழுத்துன்னு பார்த்தோம். அப்போ சொல்லுக்கு இடையில் வரும் எழுத்துக்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் எல்லாம் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே வரும், ஆயுத எழுத்தும் வரும். ஓகேவா? இப்போ இது நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து உங்களுக்கு கேள்விகள், இதிலிருந்து கேள்விகள் வந்துட்டு ரொம்ப எளிமையாக நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், நம்ம படிக்கிறது மட்டும் இல்லாமல் படிக்கிறதுல இருந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளே கேள்விகள் கேட்டு பார்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்ல மனநமாக இருக்கும். அப்போ சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. 12 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லின் முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரிசை எல்லாமே சொல்லோட முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ ஞா வரிசையில் வரும் ஒரே எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ஞா மட்டும்தான் ஞா வரிசையில் வரக்கூடிய ஒரே எழுத்து. இப்போ யா வரிசையில் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா யா யா வரிசை வரும், யு யு யோ யௌ வரிசை வரும். சரிங்களா? இந்த 6 வரிசை மட்டும்தான் சொல்லோட முதலில் வரும் எழுத்துக்கள். இப்போ ஞா வரிசையில் வரக்கூடிய சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4ம் தான் சொல்லோட முதலில் வரும் எழுத்துக்கள். அதே மாதிரி வா வரிசையில் சொல்லில் முதலில் வரும் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 வரிசை. வா வா வி வி வே வே வை, இந்த 7ம் தான் சொல்லோட முதலில் வரும் எழுத்துக்கள். அடுத்தது மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட ந ர ல ழ ல ர ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 8 உயிர்மெய் எழுத்துக்களோட வரிசையில் எந்த எழுத்துமே சொல்லோட முதலில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. எந்தெந்த எழுத்துலாம் வரும், எந்தெந்த எழுத்தெல்லாம் வராது, அதாவது சொல்லுக்கு முதலிலும் சரி, இடையிலும் சரி, கடையிலும் சரி, எதெல்லாம் வராது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே முக்கால்வாசி நம்மளுக்கு வந்து எழுத்து பிழை இல்லாமல் எழுதுவதற்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ங, ஞ, ய, வ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பிற சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வரும். டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க். அப்போ பிற மொழி சொற்களில் இது வந்துட்டு வந்து இந்த எழுத்துக்கள்லாம் வந்துட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொழியின் இறுதியில் வரும் மெய் எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 11ம் மொழியின் இறுதியில் வரும் மெய் எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் தனித்து வராதவை எதுன்னு கேட்குறாங்க. சொல்லின் இறுதியில் தனித்து வராதவை உயிரெழுத்துக்கள் மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு கேள்விகள் வந்து எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி கேட்கப்படலாம் இல்லையா? அதே மாதிரி சொல்லின் இறுதியில் உயிர்மெய்யாக வருபவை எது? சொல்லின் இறுதியில் உயிர் மெய்யாக மட்டும் வருவை எதுன்னு கேட்டிங்கன்னா உயிரெழுத்துக்கள் மட்டும்தான். ஓகேவா? அடுத்தது அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும், சொல்லின் இறுதியில் வராத எழுத்து எதுன்னு கேட்டால் ஆயுதம் தான். எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும், சொல்லின் இறுதியிலும் வராது, சொல்லோட முதல்லையும் வராது. இது சொல்லின் இடையில் மட்டும் வரும் மெய்யெழுத்து எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த 18 தான். சொல்லின் இடையில் வரும் மெய்யெழுத்துக்கள் 18 மெய்யெழுத்துக்களுமே சொல்லோட இடையில வரக்கூடியது. சொல்லின் இடையில் வருவது அதை உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சொல்லின் இடையில் வர்றதை உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்தது சொல்லின் இடையில் வருவது ஆயுத எழுத்து. அளபடையில் மட்டுமே வருவது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளவெடுக்கும் பொழுது மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் என்ன ஆகும், சொல்லோட இறுதியில் வரக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நிறைய பேருக்கு சொல்லோட முதல்ல வரக்கூடிய எழுத்து எது, இடையில வரக்கூடிய எழுத்து எது, இறுதியாக வரக்கூடிய எழுத்து எதுன்னு தெரியாமே நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து பயன்படுதோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோஸ் நிறைய நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். Thank you.